தமிழ் வணிகன் நண்பர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான மோதல் சமீபத்திய நாட்களில் தீவிரமடைந்துள்ளது. இது உலகப் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. முக்கியமாக கச்சா எண்ணெய் விலை மற்றும் உலகளாவிய விநியோக சங்கிலிகள் இதில் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. முக்கிய பொருளாதார விளைவுகள். நட்சத்திரக்குறி எண்ணெய் விலை உயர்வு. ஈரான் உலகின் முக்கிய எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். இந்த மோதல் எண்ணெய் விநியோகத்தில் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சம் காரணமாக கச்சா எண்ணெய் விலைகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. குறிப்பாக ஹோர்முஸ் ஜலசந்தி, ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹோர்முஸ், உலகின் நான்கில் ஒரு பங்கு எண்ணெய் வர்த்தகம் நடைபெறும் ஒரு முக்கிய கடற்பாதை. இந்த ஜலசந்தியில் ஏதேனும் தடங்கல் ஏற்பட்டால் எண்ணெய் விலைகள் இன்னும் உயரக்கூடும். எண்ணெய் விலை உயர்வு பெட்ரோல், டீசல் விலைகளை அதிகரிக்கும். இது சரக்கு மற்றும் சேவைகளின் விலைகளையும் அதிகரிக்கும். இதனால் உலகளாவிய பணவீக்கம் அதிகரிக்கும். நட்சத்திரக்குறி பங்குச் சந்தைகளில் சரிவு. மோதல் தீவிரமடைவதால் முதலீட்டாளர்கள் நிச்சயமற்ற நிலைக்கு உள்ளாகின்றனர். இதனால் உலகளாவிய பங்குச் சந்தைகளில் சரிவு காணப்படுகிறது. பங்குகளை விற்று தங்கம் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி முதலீட்டாளர்கள் நகர்கின்றனர். நட்சத்திரக்குறி பணவீக்கம். எண்ணெய் விலை உயர்வால் போக்குவரத்து மற்றும் உற்பத்தி செலவுகள் அதிகரிக்கும். இது உணவு மற்றும் பிற அத்தியாவசியப் பொருட்களின் விலைகளை உயர்த்தும். இதனால் உலகளாவிய பணவீக்கம் மேலும் தீவிரமடையும். நட்சத்திரக்குறி உலகளாவிய விநியோக சங்கிலி பாதிப்பு. செங்கடலில் ஏற்கனவே ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்களால் ஏற்பட்ட கப்பல் போக்குவரத்து இடையூறுகள் உள்ளன. இஸ்ரேல் ஈரான் மோதல் மேலும் பிராந்தியத்தில் ஸ்திரமின்மையை ஏற்படுத்தி கப்பல் போக்குவரத்து வழிகளை பாதிக்கலாம். இதனால் சரக்கு போக்குவரத்து தாமதமடைந்து உலகளாவிய விநியோக சங்கிலிகளில் மேலும் சிக்கல்கள் ஏற்படும். கப்பல் காப்பீட்டு பிரீமியங்களும் உயரும். இது இறுதியில் நுகர்வோருக்கு செல்லும். நட்சத்திரக்குறி மத்திய வங்கிகளின் வட்டி விகித கொள்கைகள். பணவீக்கம் அதிகரித்தால் உலகளாவிய மத்திய வங்கிகள் வட்டி விகிதங்களை உயர்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது வணிகங்களுக்கும் நுகர்வோருக்கும் கடன் வாங்குவதற்கான செலவுகளை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும். நட்சத்திரக்குறி பாதிக்கப்படும் துறைகள். விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, சில்லறை வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத் துறை போன்ற பல துறைகள் இந்த மோதலால் எதிர்மறையாக பாதிக்கப்படலாம். இருப்பினும் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் பாதுகாப்புத் துறை நிறுவனங்கள் இந்த மோதலால் லாபம் அடையலாம். நட்சத்திரக்குறி இந்தியாவிற்கான தாக்கம். ஈரான் இந்தியாவின் முக்கிய கச்சா எண்ணெய் சப்ளையர்களில் ஒன்றாகும். மோதல் தீவிரமடைந்தால் இந்தியாவிற்கான கச்சா எண்ணெய் விநியோகம் பாதிக்கப்படலாம். இது பெட்ரோல், டீசல் விலைகளை அதிகரித்து இந்திய பொருளாதாரத்திலும் பணவீக்கத்தையும் அதிகரிக்கும். இந்த மோதலின் தாக்கம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது அதன் தீவிரத்தையும் உலகளாவிய தலையீடுகளையும் பொறுத்தது.